வணக்கம். Kadagam ராசிக்கான May 2024 மாத ராசிபலன். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சூரியன் 10ஆம் வீட்டில் குரு மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் இதுவரை வேலையில்லா திண்டாட்டத்துடன் போராடிக் கொண்டிருந்தால் இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்மையானவை. எனவே சிறந்த வாய்ப்புகளுக்கு முயற்சி செய்யுங்கள். வேலையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். உங்கள் பணியிடத்தில் உயர் பதவியை அடைவதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. அரசு வேலைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி சொந்த ராசியில் எட்டாம் வீட்டில் வலுவாக அமர்வதால் வியாபாரம் பலப்படும். உங்கள் வியாபாரத்தில் சில மாற்றங்களைச் செய்ய விரும்பினால் நேரம் பொருத்தமானதாக இருக்கும். நீங்கள் சரியான திசையில் முன்னேற முடியும். இது வணிகத்தில் உங்களுக்கு வெற்றியைத் தரும் மற்றும் சரியான வகையான முன்னேற்றத்தையும் பெறலாம். வெளிநாட்டு பயணங்களின் உதவியுடன் உங்கள் வணிகம் வளர்ச்சியடையும் மற்றும் சில ரகசிய ஆதாரங்களையும் பயன்படுத்தலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் மாத தொடக்கத்தில் ஒன்பதாம் வீட்டில் தங்குவார். இது மாணவர்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்பையும் வழங்குகிறது மற்றும் அவர்களில் உற்சாகமும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். இந்த ராசி மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி படிப்பில் சிறப்பாக செயல்படுவார்கள். நான்காம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் வீட்டில் அமர்ந்து ஏழாவது வீட்டில் அமர்ந்து மாத தொடக்கத்தில் இருக்கிறார். மற்றபடி சூரியனும் குருவும் 10ஆம் வீட்டில் அமர்ந்து நான்காம் வீட்டை பார்ப்பார்கள். இதிலிருந்து குருவின் அம்சம் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் முன்னோர்களின் தொழிலில் லாபம் கிடைக்கும். இது குடும்ப வருமானத்தில் அதிகரிப்பை ஏற்படுத்துவதோடு குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். வெவ்வேறு குடும்ப உறுப்பினர்களுக்கு பரஸ்பர அன்பு, சடங்கு மற்றும் மரியாதைக்கு போதுமான நேரம் இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் அமர்வார். ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் அமைவது உங்கள் காதல் வாழ்க்கையை வலுவாக்கும் மற்றும் உங்கள் காதலியுடன் நீண்ட பயணத்திற்கான வாய்ப்புகள் உயரும். ஜாதகக்காரர்கள் தங்கள் துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடுவார்கள். உங்கள் வாழ்க்கை துணை சுறுசுறுப்பான வேலையில் ஈடுபடுவார். ஆனால் தனிநபர்களிடையே குறைவான தெளிவு இருக்கலாம். குடும்பம் மற்றும் உங்கள் மாமியார் இடையே லேசான மோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன மற்றும் பிரச்சனைகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். இதனால் உறவு அழகாக இருக்கும். சனியும் இந்த மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் அமர்வதால் எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். சனி கிரகம் பழைய சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் அல்லது மூதாதையர் சொத்துக்களை திறமையாக வழங்குவதற்கும் உதவும்.
எட்டாம் வீட்டில் சனி அமர்ந்து செவ்வாய் ராகு ஒன்பதாம் வீட்டில் அங்காரக தோஷத்தை உண்டாக்கும். இது ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும். எனவே ராசிக்காரர்கள் இதில் கவனமாக இருக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான May 2024 மாத ராசிபலன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் சூரியன் மற்றும் குருவுடன் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டில் அமர்வார். இதன் பலனாக ஜாதகக்காரர்களுக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் புதிய வேலையை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்மையானதாக இருக்கும். இதனால் ஜாதகக்காரர்களுக்கு சாதகமான காலம் ஏற்படும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி ஏழாம் வீட்டில் தங்கி தொழில் பலம் தருவார். வியாபாரத்தில் வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே இது ஸ்திரத்தன்மைக்கான நேரமாக இருக்கும். மக்கள் முன்னேற்றத்தில் மகிழ்ச்சி அடைவார்கள். இதனால் மெதுவான வேகத்தில் முன்னேற்றத்தின் உச்சத்தை அடைவார்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு இந்த மாதம் முழுவதும் ஒன்பதாம் வீட்டில் அமர்வார். கல்வித்துறையில் பல்வேறு முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். ஐந்தாவது வீட்டில் குருவின் தாக்கம் அறிவை பெறுவதற்கான ஆசையை ஏற்படுத்தும் மற்றும் கல்வித்துறையில் மகிழ்ச்சியான விளைவுகளை ஏற்படுத்தும். ஒரு நல்ல வழிகாட்டி அல்லது ஆசிரியர் உங்களுக்கு சிறப்பாக செயல்பட வழிகாட்ட முடியும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் செவ்வாய் மற்றும் ராகு இடையே பாதிக்கப்பட்ட நிலையில் எட்டாவது வீட்டில் அமர்வார். குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. இரண்டாவது வீட்டில் கேது இருப்பது தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்கும். வார்த்தைகளால் தவறாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அது குடும்பச் சூழலை கெடுக்கும்.
ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். இது உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் காதல் வாழ்க்கையில் சிறந்த முடிவுகளுக்கு நீங்கள் ஒருவருக்கொருவர் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். வாழ்க்கை துணை அளவிடப்பட்ட வழியில் தொடர்பு கொள்வார். இதனால் நடத்தை நேர்மறையானதாக இருக்கும். ஆனால் எட்டாம் வீட்டில் ராகு மற்றும் செவ்வாய் இருப்பதால் கசப்பு மற்றும் கோபம் ஏற்படலாம் மற்றும் புதன் அதனுடன் சேர்ந்து இருக்கும். வாழ்க்கை துணையின் பேச்சில் சிக்கல்கள் ஏற்படலாம். இதனால் கூட்டாளர்களிடையே பல்வேறு வகையான சண்டைகள் ஏற்படலாம். விவாதம் அதிகரிப்பதை கட்டுப்படுத்துவதும் கூட்டாளியின் ஆரோக்கியத்தில் சரியான கவனிப்பு எடுப்பதும். எட்டாம் இடத்தில் ராகு, செவ்வாய், புதன் பெயர்ச்சிப்பதால் ஜாதகக்காரர் பல்வேறு பொருளாதார சவால்கள் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள பிறரின் உடல் நலக் கோளாறுகள் மற்றும் தேவையற்ற பயணங்களால் செலவுகள் ஏற்படும் மற்றும் இது ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்களையும் ஏற்படுத்தும். புதனுடன் ராகு மற்றும் செவ்வாயின் அங்காரக தோஷம் இருப்பதால் செரிமான கோளாறுகள், வயிற்றுத் தொற்றுகள், பல்வேறு வகையான உடல் உபாதைகள், சில வகையான அறுவை சிகிச்சைகள் அல்லது இழப்புகள் ஏற்படும். விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதால் பாதுகாப்பாக உங்கள் வாகனங்கள் ஓட்டிச் செல்லுங்கள் மற்றும் ஒருவரிடம் கடன் கேட்டு வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான மே 2024 மாத ராசிபலன். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் தனது பலவீனமான ராசியான மீனத்தில் ராகு மற்றும் செவ்வாயுடன் 7ஆம் வீட்டில் இருப்பார். இதனால் உத்தியோகத்தில் உங்களின் உழைப்பு அதிகரிக்கும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் எதையாவது சாதிக்கிறீர்கள் என்று உணர்வீர்கள்.
எதிரிகளும் உங்களை எல்லா பக்கங்களிலிருந்தும் சுற்றி வளைக்க முயற்சி செய்வார்கள். எனவே நீங்கள் புத்திசாலித்தனமாக வேலை செய்ய வேண்டும். வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக வேலை செய்ய வேண்டும். ஏழாவது வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் ஆகிய மூன்றும் சேர்ந்து உங்கள் ராசியில் மாதம் முழுவதும் கேது பகவானின் பிரசன்னம் இருக்கப் போகிறது. இதனால் வியாபாரத்தில் குழப்பம் ஏற்படலாம். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு மோசமடையக்கூடும். அவர்களை நன்றாக நடத்துங்கள். அதனால் உங்கள் வணிகத்தை வளர்க்க நீங்கள் ஒன்றாக வேலை செய்யலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்பத்தில் ஆறாம் வீட்டில் அமர்ந்து கடினமாக உழைக்க வைப்பார். மறுபுறம் அறிவிற்கு காரணமான கிரகமான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ஐந்தாவது வீட்டை பார்ப்பதால் உங்கள் மனம் இயற்கையாகவே அறிவை அடைவதை நோக்கி நகரும். நீங்கள் பாடங்களை புரிந்து கொள்ளும் திறனை வளர்த்துக் கொள்வீர்கள் மற்றும் உங்கள் சவால்களை புறக்கணித்து உங்கள் கல்வியில் கவனம் செலுத்த முடியும். இது உங்களுக்கு இனிமையான முடிவுகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை வழங்கும். நான்காம் வீட்டின் அதிபதியான குரு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்ல திட்டமிடலாம். இதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். உங்கள் ராசியில் குரு பகவான் தாக்கத்தால் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். ஐந்தாம் வீட்டில் குரு பகவானின் பார்வை உங்கள் அன்பை அதிகரிக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் சார்ந்திருப்பதை அதிகரிக்கும் மற்றும் உங்கள் நம்பிக்கையும் நாளுக்கு நாள் படிப்படியாக அதிகரிக்கும். இது நீங்கள் விரும்பும் ஒருவருடன் உங்களை நெருங்கி உங்கள் உறவை அழகான முறையில் கழிக்கும். உங்கள் ராசியில் கேது மற்றும் ஏழாம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் போன்ற கிரகங்களின் செல்வாக்கு ஈகோ மோதல்கள் மற்றும் வார்த்தை போரை உருவாக்குவதை விட்டுவிடாது. இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே மனக்கசப்பு அதிகரிக்கும் மற்றும் உங்கள் திருமண வாழ்க்கை சிக்கலில் சிக்கலாம். இந்த சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டும். இதனால் எந்தவிதமான சர்ச்சையும் அதிகரிக்காது. இல்லையெனில் அது வெகு தூரம் செல்லலாம். ஆறாம் வீட்டில் சனி, ஏழாம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் மற்றும் எட்டாம் வீட்டில் சுக்கிரன், குரு ஆகியோர் இருப்பதால் உங்களுக்கு நிதிச் சவால்கள் காத்திருக்கும். உங்கள் செலவுகள் பெருமளவில் அதிகரிக்கும். இது உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். இருப்பினும் வருமானம் மிகவும் சாதாரணமாக இருக்கும் என்பதால் நீங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ராசி அதிபதியான புதன் ராகு மற்றும் செவ்வாயுடன் சேர்ந்து அதன் மிகக் குறைந்த ராசியான மீன ராசியில் இருப்பார். இது ஆரோக்கியத்தில் மோசமடைவதை தெளிவாக குறிக்கிறது. எனவே உங்களை எவ்வாறு ஆரோக்கியமாக மாற்றுவது என்பதில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு காலை நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது.
தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.